இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட போறது கிடையாது. அதே மாதிரி தாக்ஷாயினி சொல்லிட்டாங்க, அன்னைக்கு மட்டும் வேற எதனா ஒரு பிரச்சனைன்னு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நம்ம ரேவதியை பத்தின உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா தாக்ஷாயினி இந்த எஸ்எஸ்கேவை அடிச்சே கொண்டுடுவாங்க. அதே சமயம் இந்த அஞ்சலியும் தாக்ஷாயினி மட்டும் தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த வழியா போன வசந்த் இருந்துட்டு அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் எங்க என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மரத்துக்கிட்ட நின்று வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். சரி என்னதான் பண்றாங்களோ வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுத்துட்டு இருக்கான். அந்த ஒரு நேரத்துல இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இங்க பாரு அஞ்சலி, உன்னால அதாவது இலக்கியாவால எனக்கும் பிரச்சனை உனக்கும் பிரச்சனை, இலக்கியாவும் கௌதமும் உயிரோடு இருந்து எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி நீயும் என்ன முடிவுல இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. கார்த்திக் கிட்ட இருந்து மொத்த சொத்தையும் புடுங்கிட்டு கார்த்திகை வந்து இப்போ அம்போன்னு விடுறது தானே முடிவா இருக்கேன். அப்போ நான் சொல்ற ஒரு பிளானை வந்து இப்போ என்ன கேட்கறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அஞ்சலி வந்துட்டு சூப்பர் பிளான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கார்த்திகை கடத்தி வச்சு மொத்த சொத்தையும் வந்து இப்போ இப்போ தான் பேருக்கு எழுதிப்பாங்கிறது தான் இந்த அஞ்சலியோட பிளான். அதை வந்து இப்போ வீடியோ எடுத்து நம்ம கார்த்திக்கு இப்போ அமுச்சு விட போறாங்க நம்ம வசந்த். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.